ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, உங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய symptoms எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். என்னென்ன symptoms இருக்குது பார்க்கலாங்களா? இப்போ ஃபஸ்ட்டு symptoms வந்து பார்த்திங்கன்னா சோர்வு, தூக்கம், டயர்ட்னஸ், ரொம்ப லேசியாக இருப்பீங்க, எந்த வேலையும் செய்ய முடியாது, ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்தால் அது ஒரு உண்டான symptoms தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பிரெஸ்ட் பெயின் பெயின் இருக்கும். பிரெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஹார்மோன் சேஞ்சினால் உண்டாகிற symptoms தான். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வாந்தி, மயக்கம், ஏதாவது ஒரு ஸ்மெல் வந்தாலும் உடனே உங்களுக்கு குமட்டல் வர மாதிரி இருக்கும். இதுவும் ஒரு வகையான symptoms தான். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா யூரின் வந்து நீங்கள் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். நைட்டில் வந்து நீங்கள் இப்போ தான் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும், ஆனால் மறுபடியும் போகிற மாதிரியே இருக்கும். அதுவும் ஒரு symptoms. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் இருக்கும் உங்களுக்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்மோன் சேஞ்ச் ஆகிறதுனால வரக்கூடிய symptoms தான். ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலைவலி, பேக் பெயின், இடுப்பு வலி, இந்த மாதிரி பெயின் எல்லாமே இருக்கும். இதுவும் ஹார்மோன் சேஞ்சினால் வரக்கூடிய symptoms தான். அதுக்காக நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அப்புறம் வந்து நீங்கள் நல்லா சாப்பிடக்கூடிய பொருள் எல்லாமே நீங்கள் இப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப பிடிச்ச பொருள் எல்லாமே இப்போ உங்களால் சாப்பிட முடியாது, பிடிக்காத மாதிரியே ஃபீல் ஆகும். அதுவும் ஒரு symptoms தான். நான் சொல்கிற மாதிரி symptoms எல்லாமே இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே மெடிக்கலில் ப்ரெக்னென்சி கிட் வாங்கி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்தால் உடனே டாக்டர் போய் பார்த்துட்டு அட்வைஸ் கேட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் இந்த மாதிரி symptoms எல்லாமே வரும். அதுக்காக எதுக்காக ஃபீல் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு டாக்டரை போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுத்து பாருங்கள். எல்லாமே பாசிட்டிவாகவே அமையும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஹாப்பியாக வச்சுக்கோங்க, மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, நல்லா தூங்குங்க. ப்ரெக்னென்சிக்கு எதிர்பார்க்குறவங்க எல்லாமே நல்லா சாப்பிடுங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் மைண்ட் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வரும். என்னுடைய வீடியோ பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி.